வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும், ஈவன் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட டக்குன்னு ஈவினிங் டைமில் ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை செய்து கொடுக்கலாம். 8 to 12 months பேபிஸ்க்கு இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்கின் கலரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 2 கேரட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். 2 ஊற வச்ச பாதாம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பசும்பால், ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா அந்த கேரட்டு பாதாம் மில்க்கு, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். கேரட் பாதாம் ரெண்டுமே சேர்த்துருக்கிறதால குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது, நல்லா வெயிட்டும் போடும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா கேரட்டை நம்ம பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ பச்சை வாசனை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது வெந்து வர டைம்லேயே இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நெய்யும் சேர்த்த உடனே இது நல்லா சுருண்டு வரும். நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி கேரட்டில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு சுருண்டு வரும்போது இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கோதுமை மாவும் நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் வீட் ஹல்வா தான். இது கூட நம்ம பாதாமும் சேர்த்துருக்கிறதால கேரட் பாதாம் வீட் ஹல்வா அப்படின்னு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக டேஸ்ட்டுக்காக இது கூட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா துருவுன வெல்லம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா ஹல்வா பதத்துக்கு இது நல்லா சுருண்டு வரும். இந்த டைமுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு அழகாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்க வேண்டியதான். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.